இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காளான் வச்சுட்டு ஒரு சூப்பரான கிரேவி தான் செய்ய போகிறோம். இந்த கிரேவி வந்து சப்பாத்திக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு, அதாவது வெரைட்டி ரைஸ்லாம் செய்கிறோம்ல, வெரைட்டி ரைஸ்னால் இந்த புலாவ், பிரியாணி இதெல்லாம் செஞ்சோம்னா இந்த சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இது எப்படி ஈஸியாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். பாருங்கள், இன்றைக்கி வந்து பீட்ரூட் மால்ட் நம்மக்கிட்ட ரெடி ஆகிடுச்சு. எல்லா பேக்கிங்கும் ரெடி ஆகிடுச்சு. இது இவ்வளோ நாள் நம்மக்கிட்ட வந்து ஏபிசி மால்ட் மட்டும்தான் கிடச்சிட்டு இருந்தது. இப்போ வந்து பீட்ரூட் மால்ட்டும் கிடைக்கும். மாசமாக இருக்கவங்களும் சரி, இல்லை ரத்தமே இல்லை உடம்புல அப்படின்றவங்களும், எனக்கு பீட்ரூட்டே பிடிக்காது அப்படின்றவங்களும் இந்த மாதிரி பீட்ரூட் மால்ட் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளுடைய வெப்சைட் வாட்ஸ்அப்பில் இனிமேல் ஏபிசி மால்ட் கிடைக்கும், பீட்ரூட் மால்ட் கிடைக்கும், கேரட் மால்ட் கிடைக்கும். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு ஆரோக்கியமாக இருங்க. பாருங்கள், இப்போ வந்து இந்த கிரேவி செய்யறதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு 10 முந்திரி பருப்பை தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசாவும் எடுத்து வச்சுருக்கோம், இதையும் போட்டுக்கலாம். டேபிள் ஸ்பூனில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு பிரியாணி இலையை ரெண்டாக பிச்சு போட்டுக்கலாம். 2 பீஸ் அளவுக்கு பட்டை எடுத்துக்குவோம். 2 கிராம்பு எடுத்துக்கலாம். பாருங்க, கல்பாசி வந்து 3 பீஸ் அளவுக்கு இருக்குது, அதை சேர்த்துக்குவோம். 4 ஏலக்காய் எடுத்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துக்குவோம். பாருங்கள், அரை ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதை இருக்கு இல்லையா, அதை போட்டுக்கலாம். இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு கசகசா எடுத்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்துக்கலாம். இது எல்லாமே பவுடர் மாதிரி அரைச்சிக்கலாம். தண்ணியெல்லாம் ஊற்ற வேணாம், பவுடர் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதில் ஒரு பேக்கெட் அளவுக்கு காளான் எடுத்திருக்கேன். இந்த ஒரு பேக்கெட் காளான் எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதில் 3/4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சமாக சால்ட்டு மட்டும் சேர்த்துக்குவோம் இதுக்கு. பாருங்கள், ரெட் சில்லி பவுடர் நம்ம இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நம்மக்கிட்ட வாங்குகிற ரெட் சில்லி பவுடர் வந்து நல்ல காரமாக சூப்பராக இருக்கும். இது கலரே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதில் வந்து நல்ல ஒரிஜினல் நல்ல காஞ்ச மிளகா போட்டிருக்கோம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு நல்ல காரம் கொடுக்கும். நீங்கள் சாதாரணமாக கடையில் வாங்குகிற காஞ்ச மிளகா, அதாவது ரெட் சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன் போடுறீங்கன்னா இந்த ரெட் சில்லி பவுடரை பொறுத்த வரைக்கும் 3/4 ஸ்பூன் சேர்த்திங்கனாலே உங்களுக்கு காரம் நல்லாயிருக்கும். ஏன்னா நான் காம்பெல்லாம் எடுத்துகிட்டு தான் பொடி பண்ணுறேங்கிறதுனால இந்த அளவுக்கு போட்டிங்கனாலே போதும். பாருங்கள், 1.25 ஸ்பூன் அளவுக்கு இந்த அளவில் நம்ம சேர்க்க போகிறோம். கலருக்கு அப்படின்ட்டு காஷ்மீரி சில்லி பவுடர் இருக்கு இல்லையா, இது வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு. எல்லாமே நம்ம காம்பு எடுத்துகிட்டு தான் அரைக்கிறோன்றதுனால கலரும் சூப்பராக இருக்கும்.
இப்போ இதெல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ எல்லாமே நல்லா ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்ருவோம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி காரம் ஃபுல்லாக இதில் நல்லா உரைச்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச இந்த விழுதை இதில் சேர்த்துடலாம். இது ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறட்டும். தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். பாருங்கள், இந்த காளான் கிரேவி செய்யறதுக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய், கடலெண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க, ஒரே ஒரு பட்டை சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பிரியாணி இலை மட்டும் நான் சேர்த்துருக்கேன். இதிலே வெங்காயமும் சேர்த்துக்கலாம். இதில் 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துருவோம். இந்த வெங்காயத்துலேயே நம்ம என்ன பண்ணுவோம், கால் சட்டிக்கு அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்குவோம். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பாருங்க, இதிலே 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம இந்த பொடியும் சேர்த்துக்கலாம். பாருங்க, 2 ஸ்பூன் அளவுக்கு இந்த பொடியை சேர்த்துக்கலாம். மீதி இருக்கிறத நம்ம எதுக்காக குருமா வச்சாலும் சரி, எதுக்குனாலும் இதை நம்ம சேர்த்துக்குவோம். இப்போ என்ன பண்ணலாம், இதில் 2 தக்காளி சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ இதில் ஒரே ஒரு குடமிளகா எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஒரு குடமிளகாயும் இதில் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் க்யூப்ஸ் மாதிரி போட்டுக்கலாம். இப்போ என்ன பண்ணலாம், நம்ம அந்த மாதிரி தயிர் எல்லாம் போட்டு நம்ம நல்லா கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, அரைச்ச விழுது, அதாவது முந்திரி பருப்பு விழுது எல்லாமே கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, இதையும் இதில் ஊற்றிடலாம். இது நல்லா வதங்கட்டும். பாருங்க, இதிலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் தூவி விட்டுடலாம். இதிலே கொஞ்சமாக புதினா இலையும் தூவி விட்டுடலாம். நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். இதிலேயே ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு முழு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம்.
ஏன்னா காரம் வந்து நம்ம காளான் சேர்க்கும் போதே நம்ம வந்து அதில் பெரட்டி வச்சுருக்கோம். அதனால நம்ம அந்த அளவுக்கு காரமே சரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து இந்த மசால் வந்து அரைச்சிருந்தோம் இல்லையா, இதுலேயே கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இதுலேயும் காரம்லாம் ஊற்றிருக்கு அப்படிங்கிறதுனால எந்த மசாலாவும் வேஸ்ட் பண்ண வேண்டாம், எல்லாமே இதில் ஊற்றிடலாம். இதில் வந்து ஒரு 3 சில்லு அளவுக்கு தேங்காய் எடுத்து நல்லா பால் புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். அதாவது கெட்டிப்பால் தண்ணிப்பால் 2 வாட்டி எடுத்துக்கிட்டேன். எடுத்தது ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு இருக்குது. இதையும் இதில் சேர்த்துக்கலாம். பாருங்க, இதில் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு குக்கர் மூடியை மூடி வச்சிடலாம். பாருங்க, நல்லா ஸ்டீம்லாம் வந்துடுச்சு. வெயிட் போட்டுடலாம். வெயிட் போட்டு 2 விசில் வந்த உடனே ஒரு 2 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இது சப்பாத்திக்கு, தோசைக்கு, புலாவுக்கு எல்லாத்துக்கும் ஜம்முன்னு இருக்கும். பாருங்க, இப்போ வந்து இந்த கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்து பார்த்துடலாம். ஸ்டீம்லாம் சுத்தமாக போயிடுச்சு. பாருங்க, இதுலேயே கொஞ்சம் மல்லி இலையெல்லாம் தூவிடலாம். பாருங்கள், சூப்பரான கிரேவி வந்து நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இதே மாதிரி ஒரு கிரேவியை காளானும் குடமிளகாயும் போட்டு நான் சொன்ன மாதிரியே நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இது வரைக்கும் நீங்கள் சாப்பிட்ட சுவையில் இல்லாமல் ஒரு வித்தியாசமான சுவையில் நல்ல ஜம்முன்னு இருக்கும். இது சப்பாத்திக்கு, தோசைக்கு, புலாவுக்கு இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிடுங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு இதே மாதிரி ஒரு கிரேவியை செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.